ஒரு இரண்டு நாள் இந்த பயிற்சியானது
மைக்கு.
அதாவது ஒரு நலனுக்காக, அதாவது எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஏற்கனவே திட்டமிட்டு திருப்பி தள்ளி வைக்கப்பட்டு இப்போ நடத்தப்படுகிறது. இது எந்த வித லாப நோக்கமுமின்றி சமுதாய ஒரு இன்னைக்கு அவர் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வீடுங்கள்ல நிறையா எல்லாருக்கும் வைத்தியம் தெரிஞ்சிருந்தாங்க வயசானவங்க. அந்த வைத்தியம் நிறைய பேர் சொல்லாம அவங்களோட போயிட்டு இருந்தது, நிறைய பேருக்கு பின்னால தெரியல. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டுக்கள் பயிற்சியில படிக்கிறது எப்படி, அல்லது பழைய காலத்து எழுத்து முறைகள் எப்படி தெரி தெரியும், நம்ம எழுத்துக்கு நம்மளுடைய பேர் எப்படி எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இனி வருங்காலங்களில் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா எப்படி தெரியுது? இவரை போன்றவர்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான், அல்லது அவங்க இதை ஒரு பயிற்சி மூலமா சொல்லி கொடுத்து தெரிவிச்சாதான் தெரியும். அதனால இது ஒரு நல்ல நோக்கம். இந்த நல்ல நோக்கத்துக்கு உறுதுணையாக த த கிருஷ்ணகிரி புத்தக பேரவையும் கிருஷ்ணகிரி அருங்காட்சியகமும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் வருக வருக வரவேற்கும். முதலாவதாக அனைவரும் எழுந்து நின்று ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு ஆடுவோம். நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கீழொழுகும் சீராரும் மதனமென திகழ்பரத கண்டனது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மனமார்ந்த காலை வணக்கங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலாக கிருஷ்ணகிரி மாவட்ட புத்தக பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. அந்த தோற்றுவிக்கப்பட்ட போது அதனுடைய தலைவராக திரு சென்னப்பன் ஐயா அவர்களும், அவர் வந்து மாதேப்பட்டியினுடைய தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அதுக்கடுத்து செயலராக ரவி பத்திரிகையாளர் தினமணி அவரும், பொருளாளராக திரு தமிழ்செல்வன் அகசிப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களையும் நியமித்து ஓராண்டுகளாக நல்ல முறையில் செயல்பட்டு வருகின்றது. முதன் முதலாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட புத்தக பேரவையும் நம்முடைய கிருஷ்ணகிரி அருங்காட்சியகம் இணைந்து இந்த கல்வெட்டு பயிற்சியை வந்து இப்போ நடத்தி தருவதற்கு ஏற்பாடு செய்திருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருங்காட்சியகத்தில் சிவகுமார் ஐயாவும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை நான் செஞ்சிடுறேன். அதாவது என்னுடைய பெயர் ரவி, என்னுடைய அப்பா பெயர் நாராயணன், என் தாத்தா பெயர் நஞ்சுண்டன். இது வந்து எல்லாருக்கும் எனக்கு தெரியும். ஆனா அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய தாத்தா, அவங்களுடைய முப்பாட்டை இந்த மாதிரி யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு நாம தமிழ் மொழியை வந்து தெரிஞ்சிருக்கிறோம். இந்த தமிழ் மொழிக்கு முன்ன மொழிகள் வந்து எப்படி இருந்தது, அது எப்படி வளர்ச்சி அடைந்தது யாருக்கும் நமக்கு தெரியாது. இப்போ அதெல்லாம் வந்து என்னன்னா, அது எப்படி ஆரம்பிச்சது, எப்படி தோற்றுவிக்கப்பட்டது, அது எப்படியெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டெவலப் ஆச்சு, இதை பத்தி வந்து நமக்கு வந்து நம்முடைய மண்ணினுடைய மைந்தர் இங்கே வந்து பணிபுரிஞ்சு இங்கே ஓய்வு பெற்று அதில் நல்ல புலமை பெற்ற, அதாவது முன்னாள் காப்பாட்சியர் கோவிந்தராஜ் ஐயா அவர் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லுவாரு. அவர் வந்து நமக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். காரணம் வந்து என்னன்னு கேட்டா, ரிட்டையர்மெண்ட் ஆன பின்னாடி அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனாலும் அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் என்ன செய்யறாருன்னாக்கல, இந்த அருங்காட்சியகத்துக்காகவும் நமக்காகவும் இன்னைக்கு வரையும் பாடுபட்டுக்கிறார். எங்கெல்லாம் கல்வெட்டு இருக்கு, எங்கெல்லாம் குகை ஓவியங்கள் இருக்கு, எங்கெல்லாம் பாறை ஓவியங்கள் இருக்கு, அத்தனை இடத்துக்கு இந்த வயசுல அறுபது வயசுல கூட அவர் போறாரு, ஏறுறாரு, பாக்குறாரு, கண்டுபிடிக்கிறாரு, எல்லாமே செய்யறாரு. இப்போ அவர் வந்து நமக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து அவர் அவர் கற்றுக்கொண்டது அவரோட முடியாம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் வந்து அந்த வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அதால நல்லபடியா இந்த இரண்டு நாள் பயிற்சியை வந்து நல்லபடியா பயன்படுத்திக்கங்க. நல்லா வந்து தெரிஞ்சுட்டு போய் நீங்களும் நாலு பேருக்கு வந்து சொல்லுங்க, பயனடைங்க. வாழ்த்துக்கள், நன்றி.
அவர் நேரடியாக அவருக்கு
இல்ல, அவரு சார் இப்ப என்ன
ரவி சார், பெண்ணேஸ்வரன் சாரா?
இப்ப பேசலாம். எவ்வளவு நேரம்?
ஒரு ஒரு வாட்டி
ரவி சார், சார் பெண்ணேஸ்வரன் சார் வாங்க.
அண்ணா,
நீ எங்க வேணாலும் உட்காரலாம், மேடையே இல்ல.
சிவா சார் பேசுற ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
சரி சரி.
சிவா சார் அஞ்சு, அப்புறமேல அவர் பேசிட்ட பின்னாடி யாரும் வந்து பேசக்கூடாது.
ஆமாமா, கடைசி. ஆமா ஆமா, நடுவுல எல்லாரும் ஒரு ரெண்டு மூணு பேர் பேசி முடிச்சிருவோம்.
பேசுறங்க, அஞ்சு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பேசுறங்க எல்லாருமே. அவர் ஆரம்பிச்ச பின்னாடி யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஐயா.
எங்கள் நாங்கள் முதல்ல ஒரு ரோட்டில் இந்த புத்தக பேரவை ஆரம்பிக்கிறதால நிறைய சொன்னால் நிறைய ஆகும். எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். இன்னும் கொஞ்சம் இதை நான் டெவலப் பண்ணி கொஞ்சம் அடுத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு போகணுன்னு தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா ஒரு நூறு பேர் இரநூறு பேர் உறுப்பினர் ஆகி இதை மேற்கொண்டு மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் மக்களுக்கு எல்லாம் சேர்த்தணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதை நிறைவேறணும் எல்லாருடைய. நீங்கள் ஒரு அஞ்சு ஒருத்தர் வந்திருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து பேருக்கு சொல்லணும். அது மாதிரி சொன்னால் கண்டிப்பாக அது டெவலப் ஆகும். எங்களுடைய நோக்கமும் அதுதான். வேறு இன்னும் எங்களுடைய இது இல்லை. நாங்கள் நினச்சி செய்கிறதும் அதுதான். அதனால் வேறு இன்னும் சொல்கிறதுக்கு பெரிய இல்லை. நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சி நல்லா நடக்கணும், நல்ல எல்லா எல்லாருமே கொண்டு போய் சேர்க்கணுங்கிற என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அடுத்ததாக காப்பாட்சியர் சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நன்னாளில் கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட புத்தக பேரவை இணைந்து ஒரு கல்வெட்டு பயிற்சியை தொடங்குவதற்காக கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பாக ஒரு ஆயத்த பணியை மேற்கொண்டோம். பட் பல தடங்கள். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் சிறப்பாக தொடங்குவதற்கான தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடும் தொடங்கப்பட்டுவிட்டது. இதனுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகன் எங்களுடைய முன்னாள் காப்பாட்சியர் கல்வெட்டு காவலர் ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவர்கள். அவர்கள் பார்க்கும்போது தொல்லியல் துறையில் வந்து பார்க்கும்போது படித்தாலும் ஆனால் அவருடைய படைப்புகள் அனைத்துமே வந்து பார்க்கும்போது அருங்காட்சியகத்துறைக்கு இருக்குது பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பார்க்கும்போது பார்க்கும்போது சாரை பற்றி சொல்ல போகணுன்னா அண்ணா ஆர்ச்சு, சென்னையில் வந்து அண்ணா ஆர்ச்சு வந்து பார்க்கும்போது, மெட்ராஸில் வந்து பார்க்கும்போது ஒரு இந்த மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்காக அதை கட் பண்ணாங்க. பட் கட் பண்ண முடியல. அதை டிசைன் பண்ணதே வந்து சார் தான். அவர் வந்து பார்க்கும்போது கட்டிடக்கலையில் வந்து டெம்பிள் ஆர்கிடெக்ட் சொல்லுவாங்க, கோயில் கட்டிடக்கலை மிகுந்த வல்லுநர். தொடர்ந்து பார்க்கும்போது தொல்லியல் படிச்சிருக்கார், சென்னை பல்கலைக்கழகத்தில் தொல்லியல் படித்த சார். அதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது எங்களுடைய துறைக்கு வந்து கிடைத்த வரப்பிரசாதம் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அருங்காட்சியகத்தில் வந்து பல செப்பேடுகள், கல்வெட்டுகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட வரலாறுன்ற ஒரு புத்தகம் வந்து பார்க்கும்போது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வெளியிடுவதற்கான ஒரு மூல காரணமாக இருந்தது வந்து பார்க்கும்போது எங்கள் சார். அதுக்கடுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்க்கும்போது சார் வந்து புதுக்கோட்டையிலேருந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்தார். வந்துட்டு தொடர்ந்து பல நாட்கள் வந்து பார்க்கும்போது சேர்த்து தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம நான் சேர்த்துன கூட்டம், அது மாதிரி சாருக்கு சாருடைய ஒர்க்கை பார்த்து அவங்களோட சாரோட சேர்ந்த கூட்டம் தான் பார்க்கும்போது கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மையம், ஆய்வு ஆவணப்படுத்தும் குழு. இந்த குழுவில் வந்து பார்க்கும்போது சார் எல்லாருமே பார்க்கும்போது உறுப்பினர்களாக இருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது நம்ம மாவட்டத்தில் வந்து பார்க்கும் புத்தக வாசிப்பு நமக்கு தெரியும். நம்ம இந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்க்கும்போது ஒன்றுத்துக்கும் உருவிடாத ஒரு மாவட்டம் எதுன்னு பார்த்து பார்க்கும்போது தருமபுரி அண்ட் கிருஷ்ணகிரி. ஏன்னா கேட்டால் பள்ளி படிப்பறிவு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தப்பு. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் இந்த தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு தேர்வாணையம் வந்து நடத்துகிற எக்ஸாமில் அதிகப்படியான தேர்வாளர்கள் வந்து வந்த மாவட்டம் எதுன்னு பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணகிரி அந்த தருமபுரி. ஏதோ ஒரு காரணம், ஏன்னா மக்கள் தொகை அதிகம், கிராமங்கள் அதிகம், அதனால் வந்து பார்க்கும்போது படிப்பறிவு வந்து பார்க்கும்போது அந்த சென்சஸ் எடுக்கும்போது கம்மியாக இருந்தது, அதுதான் ரீசன். பட் வந்து பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லும்போது பார்க்கும்போது ஏதோ ஒரு சில காரணத்துக்காக, ஆனால் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்ல முடியுது. ஏன்னா இன்னொன்று பார்க்கும்போது மாநிலத்திலேயே வந்து பார்க்கும் முதல் மதிப்பெண் எடுத்து தர மாவட்டம் எதுன்னு பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். அது ஒரு காலகட்டமாக இருந்தது. பட் அப்படி இருந்தாலையும் அந்த மாவட்டத்தில் வந்து பார்க்கும்போது புத்தகத்தை வந்து பார்க்கும்போது வாசிப்பை வந்து அதிகப்படுத்துன்ற ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்ட புத்தக பேரவை. இந்த புத்தக பேரவையில் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு இரண்டாவது சனிக்கிழமையும் மாலை நேரத்தில் வந்து பார்க்கும்போது அந்த புத்தகத்தை வந்து பார்க்கும்போது வாசி வாசிப்பை வந்து நேசிப்பதற்காக அந்த குழுவில் இருக்கின்ற மற்றும் அந்த குழுவில் வந்து மோர் தென் இரநூத்தம்பது பேருக்கு மேலே இருக்காங்க. அந்த குழுவில் இருக்கிறவங்க வாரம் வாரம் வந்து மாதம் மாதம் வந்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு புத்தகத்துடைய டாபிக் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய பணி வந்து மேலும் தொடரும். இதில் வந்து பார்க்கும்போது அரசு அருங்காட்சியமும் இந்த புத்தக பேரவையும் இணைந்து நம்ம படிக்கிறதுக்கு காரணமே வந்து பார்க்கும்போது எழுத்து முறை தான். அந்த எழுத்து முறையை வந்து பார்க்கும்போது நம்முடைய மாணாக்கர், உண்மையிலே சொல்கிறேன், நான் அருங்காட்சியகத்தில் வந்து இன்றைக்கி ஒரு பதிமூணு வருஷம் சர்வீஸ் முடிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் எனக்கு வந்து தமிழ் எழுத்து படிக்க தெரியாது, இந்த கல்வெட்டில் இருக்குது. இது மாதிரி நாங்கள் ஏதாவது ஒரு எங்களுடைய துறையில் இருக்கிற அனைத்து காப்பாட்சியர்களுமே ஒரு கல்வெட்டு கண்டுபிடிச்சா அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நாங்கள் இன்னும் நாங்கள் படிக்க மாட்டோம், உடனே வந்து சாருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். அவர் படித்து எல்லாமே நீட்டாக எழுதி தந்துடுவார். எங்கள் துறையில் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, மிஸ்டர் மருது பாண்டியன், அடுத்து வந்து சார். சார் தான் சீனியர், சார் ரிட்டையர்ட் ஆகிட்டார். பட் இருந்தாலும் அவர் நாங்கள் தொந்தரவு பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது சார் வந்து நம்ம மாவட்டத்துக்கு கிடைத்தது, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கிடைத்தது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா நாங்கள் வந்து அருங்காட்சியகத்தில் பார்க்கும்போது இங்கே நிறைய வரலாறு, தமிழ் சாருக்கு பேசும்போது சொல்லுவாங்க, உங்கள் மாவட்டத்துக்கு என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க ஒரு துறையில், ஏதோ ஒரு மீட்டிங்கில். எங்கள் மாவட்டத்தில் என்ன இல்லைன்னு ப்ரூவ் பண்ணதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு எல்லாம் சேர்ந்து தான் இது மாதிரி எல்லாத்துலேயுமே எல்லா அமைப்புலையும் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா புதிய கற்காலம் என்றால் கிருஷ்ணகிரி சொல்லாமல் இருக்க முடியாது, மெகாலித்திக்னா அது சொல்ல முடியாமல் இருக்காது. அதே மாதிரி ஏன்னா நம்ம வந்து பார்க்கும்போது பெரிய தலைவர்கள்லாம் இங்கே ஆட்சி செய்யலை, சின்ன சின்ன தலைவர்கள்லாம் இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. சின்ன சின்ன தலைவர்கள்லாம் வந்து இங்கே ஆட்சி செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய குறிப்புகள் இங்கே இருக்குது. வரலாற்றில் வந்து அவங்களுடைய குறிப்புகள் வந்து முக்கியம். சோழாஸ்னா பார்க்கும்போது அவங்க கீழே நிறைய மன்னர்கள் வந்து ஆட்சி ஆட்சி செஞ்சார், குறுநில மன்னர்கள் ஆட்சி செஞ்சார். அவங்களுடைய வரலாறும் நம்ம பகுதியில் இருக்குது. அதை ஆவணப்படுத்துவதற்காக இப்போ சார் வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரியுடைய மாவட்டத்துடைய கல்வெட்டுகள் பார்க்கும்போது தேடி ஒவ்வொரு ஊராக தேடி போய் தேடி போயிட்டு சார் படிச்சுட்டு இருக்காரு, இந்த அமைப்பில் இருக்கிறவங்களாம் போயிட்டு போயிட்டு போய் படிக்கிறாங்க. எதுக்கு? நம்மளுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்முடைய எதிர்காலம், நம்மளுடைய நமக்கு பிறகு வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து பார்க்கும்போது இந்த அமைப்புகள் செயல்படுது. அந்த அமைப்புகளுடன் பார்க்கும்போது எங்களுடைய அரசு அருங்காட்சியகமான கிருஷ்ணகிரி தொடர்ந்து இணைந்து செயல்படும் என்ற ஒரு தகவலையும் இந்த நேரத்தில் வந்து நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். அனைத்து நிகழ்வுகளும் நான் சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுடைய உறுதுணைகளும் வந்து எங்களுக்கு தேவைப்படும். பார்க்கும்போது உங்கள் ஊரில் வந்து உங்கள் ஊர் ஏதோ ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரை சின்ன கல்வெட்டு இருக்கும், இத்தனை நாள் வந்து மண்ணில் புதஞ்சிருக்கும், திடீர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தெரிஞ்சிருக்கும். அதை இருந்தால் நிச்சயமாக இந்த அமைப்புகள் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய அந்த ஆவணத்தை வந்து வெளியிடுறதுக்கான ஒரு அமைப்புகள் வந்து அமைப்பாக வந்து இது செயல்படும். ஒரு ஒரு கம்யூனிகேஷன் சென்டராக வந்து இந்த அருங்காட்சியகத்தை இந்த அமைப்புகள் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க கொள்ளுங்கள் என்ற உரையுடன் என்னுடைய உரையை வந்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்ன மாதிரி தேர்வுகளில் எல்லா டாப் லெவலில் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் நிறைய பேர் தேர்வாகும். அதே மாதிரி கல்வியில் எஜ் இதில் ரிசல்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசி மாவட்டங்கள் நம்ம தான். எஸ்எல்சிலேயே ஆகட்டும் ப்ளஸ் டூலேயே ஆகட்டும் கடைசி லாஸ்ட்டில் இருக்கிறது எங்கே, எந்த மாவட்டம்னா தருமபுரி கூட முன்னால் வந்துடுது. கிருஷ்ணகிரி தான் லாஸ்ட்டில் இருக்கிறது. முப்பத்தி முப்பத்தி எட்டு மாவட்டம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் நிற்கும். அதனால தான் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆட்சியர்கள் வரும்போது அடிக்கடி ரிசல்ட்டுக்காக ஆய்வு கூட்டங்கள் நடத்துகிறாங்க. எங்களுக்கு அது ஒரு இதுவும் ரிசல்ட் வரலையே வரலையே, ஏன்னா இன்னும் பசங்க வந்து இன்னும் அப்படியே தான் இருக்கிறோம். நம்ம வர வர இந்த மாதிரி கற்றுக்கணும், இன்னும் முன் வரணும், இன்னும் படிக்க எல்லாமே முன்னேறி பார்க்கணுங்கிற அந்த இது விழிப்புணர்வு ரொம்ப விலே கிராம லெவலில் பார்த்தீங்கன்னா கம்மி தான். இன்னும் எட்டாவது ஒன்பதாவதுல கல்யாணம் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ கூட நான் நடக்காமல் இல்லை, இன்னும் அந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் என்னைக்கு தடுக்கிறோமோ அதெல்லாம் வரும்போது தான் கேரளா போன்ற மாநிலங்கள் போன்ற க கல்வியில் முன்னேறிய மாநிலங்களாக மாறும். சார் வந்து அடுத்து பேச போகிறார். அவர் ஒரு புத்தக பொக்கிஷம், இந்த வரலாற்று பொக்கிஷம். அவர் அவர்கிட்ட இன்னைக்கு சொல்ல ஆரம்பித்தா இன்னைக்கு ரெண்டு நாளைக்கும் அவ்வளோ அவ்வளோ க அவருடைய உள்ளத்துலேயும் ம மைண்ட்லேயும் ஸ்டோர் பண்ண நிறைய வச்சிருக்கிறார் கதைகள். அவர் அவரை போன்றவர்கள் எல்லாம் இந்த மாதிரி வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அப்போ தான் அவர் பெற்ற அந்த அனுபவங்கள் மற்றவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம நாமளே அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கிறத விட அனுபவம் வந்து சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நல்லது. அதனால் ஒரு நம்ம கிடைச்சிருக்கிற அவரை போன்றவர்களை பேசுமாறு. ஆமாம்,
அப்புறமேல் பேசிட்டோம். கடைசியா மாருதி மனோகர்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்க.
இல்லை பேசிட்டு அடுத்தது இது கிளாஸ் எடுக்கிறது வேற.
சீனியர்னா இவர் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு நான் மாருதி மனோகர்னா மாருதி மனோகர் அவர் ஒரு நிமிஷம் லாஸ்ட்டு பேச விட்டு அப்புறமேல
யாரு யார்? ஆ ரைட்டு, சரி சரி. மனோகரன் சார், எந்த இந்த கல்வெட்டு இதில் எல்லாம் எது போனாலே கூட அவரே தனியாக கூட போக சொன்னால் கூட போயிடுவார் அவர். அப்படியெல்லாம் போகக்கூடியவர். அதனால் இந்த வயசுல இளமையாக இருக்கிற மாதிரி ரொம்ப இதாக இருக்கிறாரு. என்ன சொல்லணுங்கிற ஒரு ரெண்டு வார்த்தை சில சொல்லிடுங்க.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நியூஸ் எடிட்டர்
சரி சரி சரி, நன்றி. சரிங்க சரி. கம்மியுமே அப்புறம் நீங்கள் கிளாஸ் எடுக்கிறது அதிகம், இப்போ பேசுறது கம்மி.
சரவணா.
அனைவருக்கும் வணக்கம்.
அவர் கிளாஸ் எடுத்தால் விடலாம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறது, ஆசிரியர்கள் இந்த இது பங்கேற்கிறது. டெல்லியில் ஒரு நாற்பத்தைந்து வருடம் மிக ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு பரபரப்பான வாழ்க்கைக்கு பிறகு நான் வந்து கிருஷ்ணகிரியில் செட்டில் ஆகணும்னு நினச்சேன். நான் நினச்சது என்னென்னா, இங்கே உட்காந்துட்டு நிறைய வாசிக்கணும், நிறைய எழுதணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தில் இருந்தேன். ஆனால் வந்து இது ஒரு இந்த மாதிரி செயல்பாடுகள் எல்லாம் ஒரு போதை மாதிரின்னு வச்சிங்களேன். நான் முதல்ல இந்த வாசகர் பேரவைக்கு, இந்த புத்தக பேரவைக்கு முத முறையாக வந்தப்போ அந்த செயல்பாடுகள் விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா வரலாற்று பேரவை, சரவணன் மாதிரி நல்ல நண்பர்களுடைய ஒரு இது சாரு. அதாவது நான் வந்து மிகவும் பிரமிக்கிற மனிதர் வந்து திரு கோவிந்தராஜ் அவர்கள். இவர் ரவி சார் சொன்ன மாதிரி இந்த வயசுலேயும் வந்து அவர், ஏன்னா நான் அவருடன் போயிருக்கேன். நமக்கு இந்த நாலேஜ் எல்லாம் அவருக்கு இருக்கிற இதெல்லாம் நமக்கு கிடையாது. டீ வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு உதவிகள், என்ன கார் ஓட்டு போகிறது, அந்த மாதிரியான. பட் அந்த ஒரு வாழ்க்கை, ஒரு வரலாற்று வாழ்க்கைக்கு நம்ம வந்து இழுத்து போகிறது அந்த மாதிரி செயல்பாடுகள். அங்கே இருக்கிற அந்த கல்வெட்டுகளோட அந்த கோவில்களில் இருக்கிற நேரம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த ஒரு பிறவியை விட்டுட்டு வேற ஒரு பிறவியில் வந்து அந்த மன்னர்களோடு, அந்த மக்களோடு, அந்த குடிப்படைகளோடு நாம் வந்து வாழ்கிற ஒரு ஒரு அனுபவம் வந்து அது எவ்வளோ விலை கொடுத்தாலும் வராது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதுக்கான முதல் படியாக இந்த வட்டெழுத்து பயிற்சியை நீங்கள் வந்து சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. வந்து இப்படி தான் வந்து ஒரு ஒரு செயல்பாடுகள் என்பது வந்து விரிவடையணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதே மாதிரி இவர் தமிழ் வந்து அந்த ஒரு அற்புதமாக எல்லாத்தையும் வந்து ஆவணப்படுத்துகிற மனிதர். சோசியல் மீடியாவில் வந்து ரெகுலராக அவர் எல்லாத்தையும் போட்டுட்ருக்கிறார். என்ன வீடியோ எடுத்தாலும் என்ன இது. அதே மாதிரி ரவி சார் இப்போ என்ன சொன்னாங்க, இவர் வந்து கையில் வந்து எந்த ஒரு குறிப்பு இல்லாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசக்கூடிய மனிதர் அவர். அந்த அற்புதமான அவருடைய ஞாபக சக்தி பார்த்து அவருடைய ஒரு ஸ்பீச்சில் நான் வியந்து போனேன். இந்த மாதிரி ஒரு நல்ல டீம், ரவி மாதிரி ஒரு ஒரு பத்திரிகையாளர், சார் மாதிரி ஒரு எங்கள் அந்த வாசக பேரவைக்கு ஒரு தலைவர், இது எல்லாமே வந்து மிகவும் ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். கடைசியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நான் இந்தியாவின் பல நகரங்களில் வந்து அருங்காட்சியகங்களை பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா பல மூலை, நான் எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல அங்கே போகிறது ஒன்றா லைப்ரரிக்கு போவேன், இல்லைன்னா இதுக்கு மியூசியம். பல அருங்காட்சியகங்கள் இந்தியாவில் வந்து ஒரு ஒரு it is all a matter of bore. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒரு வௌவால் நாத்தம் அடித்து ஒரு அங்கே சொல்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வள்ளு வள்ளுன்னு விழுவாங்க. நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். ஓரிரு அருங்காட்சியகங்கள் தவிர, டெல்லி அந்த மாதிரி முக்கியமான இடங்களை தவிர. ஆனால் கிருஷ்ணகிரி மாதிரி நகரில் நான் வந்தப்போ நான் பார்த்தப்போ வந்து வியந்து போனேன். அதாவது அவ்வளோ ஒரு கார்டியெல்லாம் அவங்க நம்மளை வந்து ரிசீவ் பண்ணுற, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, இப்போ சிவகுமார் ஆகட்டும், திரு கோவிந்தராஜ் ஆகட்டும், நான் பரந்தாமன் தருமபுரி அவரையும் பார்த்தேன். இவங்கெல்லாம் வந்து நமக்கு கிடைத்த ஒரு வரம் மாதிரி நம்ம ஊர் ஆட்கள் அதை வந்து பயன்படுத்தணும். பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஒரு சரியில்லாத இடத்துல ஒரு இதை வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு நல்ல வகையில் வந்து செய்யணும். நான் கூட முயற்சிக்கிறேன். நான் எங்கேயாவது யாராவது சென்னையில் அமைச்சர்களை பார்க்குறப்ப வந்து கண்டிப்பாக நான் இதை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டேன். நான் எங்கள் சந்தர்ப்பம் அல்லது டெல்லிக்கு போய் ஏதாவது கலாச்சார அமைச்சர்களை பார்த்தாலும் வந்து கிருஷ்ணகிரி மியூசியத்தை பற்றி நான் அவசியம் சொல்வேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
தனியாக பிரிஞ்சு வந்த பின்னால் நம்முடைய தனி ஆவணம், நம்ம மாவட்டத்தை பற்றி எந்த ஆவணமும் இல்லாமல் இருந்த காலத்தில் சண்முகன், வி கே சண்முகன் ஒரு கலெக்டர் வந்தார். அவர் அவர் தான் வந்த உடனே ஒரு குழு ஆரம்பித்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வரலாற்று ஆய்வுகளை ஆய்வு பண்ணி புத்தகமாக ஒரு புத்தகம் போட்டார். அது நம்ம எங்கள் கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஆசிரியர் வரலாற்று ஆசிரியர்களை பயன்படுத்தி அப்போ தான் நானும் இந்த மலை எல்லா மலையும் எந்த மலையில் போனாலும் ஏதாவது ஒரு இது வரலாற்று சின்னங்கள் இருக்காமல் இருக்க தான் செய்யுது. இந்த சு சுற்றி இருக்கிற எந்த மலை ஏறினாலும் சரி, அந்த மலையும் அத்தனை எந்த மலையிலும் இல்லாத பழைய கால கல்வெட்டுக்களாகட்டும் அல்லது இந்த நினைவு சின்னங்களாக இல்லாமல் இல்லை, அவ்வளவு இருக்குது. ஏங்க அதை பார்த்து தான் பிரமித்து போனோம். அது அது உண்மையிலே அவருக்கு அந்த புத்தகம் போட்டு அவருக்கு அந்த அடுத்து அவர் போன பின்னால் அது யாரும் தொடர்ந்தில்லை. அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் அவர் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் கூட என்ன பண்ணாருன்னா ஒரு லைப்ரரி ஆரம்பித்து அங்கே பெரிய இந்த இதெல்லாம் போட்டார். ஆனால் அதுக்கு அவர் போன பின்னால் அப்படியே தொடர்ச்சி யாருமே அப்படி தான் நினைக்கிறேன். வர ஆட்சியாளர்கள் அதை அடுத்தது தொடர்றதில்லை, அப்படியே மறந்துட்டாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்சத்தை ஆசிரியர்கள் இந்த மாதிரி பங்க பங்களிப்பெல்லாம் செஞ்சு ஒரு கிருஷ்ணகிரி மா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பதினஞ்சு லட்சம் போட்டு வச்சாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த பதினஞ்சு லட்சம் இது மாதிரி செலவு பண்ணுறதுக்கு தான் பண்ணாங்க. இந்த மாதிரி வரலாற்றுக்கும் பள்ளிகளுக்கு செய்கிறதுக்கு தான். ஆனால் அன்றைக்கி வரைக்கும் அந்த அந்த பதினஞ்சு லட்சம் யாருக்கிட்ட இருக்குன்னே தெரியாமல் கிடப்பில் இருக்குது அந்த இது அந்த திட்டம். அது மாதிரி இங்கே ஒரு ஒருத்தரும் வரும்போது தொடராமல் விட்டுறாங்கிறது தான் பெரிய குறை. அது தொடர்ச்சியாக போனாக்க கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இருந்து அவருடைய செஷன் ஆரம்பிக்குது. இனிமே நாங்கள் யாரும் குறுக்கிட மாட்டோம். அவருடைய வேலையை இனி நடக்கும். அன்போடு காப்பாட்சியர் அவர்களை அழைக்கின்றோம். வாழ்த்துக்கள். நன்றி சார்.
ஒரு சால்வை ஒன்று போட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
அவர் வேணான்றார், எதுவுமே வேணாங்கிறது தான்.
இல்ல இல்ல இருட்டு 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 இல்ல ஐயா இப்படி முன்னாடி
ஒரு சால்வை ஒன்று எடுத்துட்டு வாங்க, சால்வை ஒன்று எடுத்துட்டு
அது
உட்காந்துங்க
வாங்க.
எதுவுமே வேணாம்.
இல்லை ஐயா கொடுங்க, உட்காருங்க.
ஐயா.
நீங்க உட்காருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை
ஏங்க ஐயா எதுவும் வேண்டாங்க ஐயா, வேண்டாம்.
சார், உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அதாவது சார், சேரர்கள் சோழர்கள் பாண்டியர்களை பற்றியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய முக்கியத்துவம் யாருக்குமே தெரியாது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து வரலாற்றிலே மிக மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்தை பற்றி இட இடங்களை பற்றியும் அதனுடைய தன்மைகளை பற்றியும் இங்கே என்னென்ன இருக்குது, நாம் எது எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றத பற்றி இந்த இரண்டு நாள் பயிற்சியில் வந்து தெளிவாக ஐயா வந்து எல்லாமே சொல்லுவார். கல்வெட்டு பயிற்சியும் அளிப்பார். இடையில வந்து சார் வந்து தமிழ்செல்வன் சார் இருக்கிறாரு, சிவகுமார் சார் இருக்கிறாரு, நான் இருக்கிறேன். சாருக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்கிறப்பெல்லாம் பத்து பத்து நிமிஷமும் அஞ்சு நிமிஷமும் நாங்களும் பேசி உங்களுக்கும் புத்துணர்ச்சியை கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ முதன் முதலாக ஐயா அவர்களுக்கு புத்தக பேரவை சார்பில் வந்து பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ஓகே.
அப்புறம் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுடைய நேம் வந்து பதிவு பண்ணாதவங்க வந்து கொஞ்சம் பதிவு மெசேஜ் போட்டுருங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் நாளைக்கு கொடுக்கும்போது சர்டிஃபிகேட் வந்து நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அதுக்காக தான்.